கேப்டனை பார்த்து சினிமாவுக்கு வந்தவர்களும் கேப்டனை பார்த்து சினிமா ஆசை வார்த்தவர்களும் மதுரையில் பலர் உண்டு சொக்க தங்கமாய் ஒரு கருப்பு தங்கம் கேப்டன் அவர்களின் நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கிறோம் தமிழ் சினிமாவின் தொடர் வெற்றியாளர் சசிகுமார் அவர்களுக்கு சகிக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு முதல் அண்ணன் கூப்பிட்டாப்புல ஆன நீங்க வரணும் அப்படின்னா நான் ஆடியோ ரிலீஸ்லாம் வர்றதில்லப்பா ஐம்பது வருஷமா என்னோட ஆடியோ லீஸ் தான் வருது ஒரு பன்னெண்டு வருஷமாச்சு எதுக்கும் போனது இல்லை ஃபங்க்ஷன் இல்ல அப்படின்னு சொன்னேன் இல்லை நீங்க வரணும்னாரு தம்பி நான் ஊருக்கு போறேன் துபாய் போயிடுவேன் துபாய் போறேன் அப்படின்ட்டேன் அதுக்கப்புறம் வச்சிட்டாரு அவருக்கு தெரியும் எங்க அடிச்சா எங்க வலிக்கும் தெரிஞ்சிருக்கு அடுத்து ஃபோன் தம்பிட்டு இருந்து வந்துச்சு செம் சொன்ன எடுச்சாப்ல அப்படி சொன்ன தம்பி சார் வர்றேன் நானு இதனால சொல்லிட்டாப்புல நினைக்கிறாரு நான் வராம கண்டிப்பா வந்து வாங்கிட்டா வருவேன் அப்படின்னு சொன்னேன் சோ வந்திருக்கேன் அவரு ஏன்னா விஜயகாந்த் சாரு இருந்தா உரிமையா கேட்பாரு வாங்கன்னு அவரை கேட்க விட கூடாதுன்னு நான் நினைச்சேன் அதனால அவரை வாங்கன்னு கூட கேட்க வரல அந்த டைம் ஆனா அதுதான் நாங்க வந்து விஜயகாந்த் சாருக்கு செய்யற ஒரு இது ஒரு எங்க மண்ணின் மைண்டர் எல்லாருக்கும் பண்ணணும் வேண்டியது எங்க ஊரு மதுரை மில்லு இதெல்லாம் எனக்கு நினைவுது அவரை வச்சு படம் எடுக்கணும் நாங்க நினைச்சோம் ஆஹ் கதைதான் சொல்ல போனோம் அப்ப நிறைவேறல ஆனா அவர் பையனை வச்சு எடுக்கணும்னு எனக்கு இன்னும் வந்தது ஆஹ் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது குற்றப்பரம்பரை ஆஹ் அதை வந்து ஹாட்ஸ்டாருக்கு நான் எடுக்கணும்னு போகும்போது ஆஹ் அந்த கேரக்டர் ஒரு கேரக்டர் இருந்துச்சு வையத்துறைன்ற ஒரு கேரக்டருக்கு வந்து கருப்பான ஒருத்தர் வேணும்னு என்னடா கருப்பான் முதல்ல என்னடா நம்மதான் கருப்படிச்சுட்டு எல்லா படத்துலயும் நடிச்சிட்டு இருக்கிறோம் ராவச்சுட்டே இருக்கும்போது தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி மதுரை வீரன் பார்த்திருக்கேன் அப்ப கொஞ்சம் குண்டா இதா இருந்தாரு நான் ஒரு இன்ஸ்டால பார்க்கும்போது ஒல்லியா ரைட்டா யாரும் இருந்து டாக் வச்சுட்டு அப்படியே நிப்பாகும் போது கண்ணாடி போட்டு நிற்கும் போது அவ்வளவு அவருடைய என்ன உழைப்புனா உடலை அவ்வளோ அழகா நல்லா உழைச்ச ஹைட்டமும் அதை வந்து அதுக்காக பண்ணல நான் கேட்டவங்க தம்பி எப்படி தம்பி பண்ணி சார் நான் போய் இத்தனை மாசம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என் உடம்ப குறைச்சேன் அப்படின்னா பாத்தீங்களா அது எனக்கு ரொம்ப பிரச்சனையா ஹார்ட் ஒர்க் உடனே எனக்கு வந்துச்சு இந்த காரத்துக்கு வர தவிர யாருமே பண்ண முடியாது நான் வந்து டெஸ்ட் ஷூட் எடுக்கணும்ட்டு கூப்பிட்டேன் இது ஹாட் ஸ்டார் கூட பண்ணலை யாருக்கும்தான் நம்ம கூட எடுத்து பார்த்துக்குமா அவர் எப்படி கரெக்டா இருக்காதான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்க தனியா நம்ம ரெண்டு பேரும் நாங்க யார்கிறேன் போட்டு ஒரு போட்டோ எடுத்து பாப்போங்க நான் வந்து எடுத்து பார்த்தேன் அவங்க சொன்ன மாதிரி அந்த கண்ணை தான் எடுத்தேன் கண்ணை பார்த்த உடனே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தார் கண்டிப்பா அந்த கண்ண அப்படியே வந்து அந்த கண்ணை தான் நான் போஸ்டாவே வச்சு அவங்களுக்கு காமிச்சேன் மேடத்துக்கும் காமிச்சேன் மேடத்துல சொன்னேன் இவர் தான் எனக்கு வந்து அது ஒரு நாள் என்ன வேணும் கேக்குறீங்க கேட்கிறேன் நீங்க கொடுங்க மேடம் அப்படின்னு அவரை மூத்தவரை வேணா அரசியல் வச்சுக்கோங்க வேறு எங்களுக்கு சினிமாவை கொடுங்கன்னு கேட்கிறேன் அவங்க எந்த அவளோ பணியா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்க வந்து அவ்வளவு பணியா ரெண்டு பேரும் அவ்வளவு இதா இருந்தாங்க அவங்க பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் கத்துக்கணும் அந்த எப்படி ரெஸ்பெக்டா எப்படி இருக்கான்னு இந்த கத்துக்கணும் அப்புறம் நேரம் வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு நாங்க வந்து அந்த படத்துக்கு இது பண்ணோம் ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தோம் அவரை வச்சு நான் நாங்க நான் நானு நாள் ஃபர்ஸ்ட் தான் பாடித்த அன்பு நாங்க எடுத்தேன் நான்தான் வச்சு நாங்க எடுத்தோம் அதை கஷ்டப்படுத்தணும் அது வேற விஷயம் அது ஒரு ட்ரெய்லர் ஷூட்டு ஒரு ட்ரெய்லர் ஷாட்டு ஆஹ் ஆந்திரால எடுத்தோம் தலைக்கோணத்துல அந்த ரிவர்ல ஓடி வரணும் அது ரொம்ப கஷ்டமான ஒரு செருப்பு போடக்கூடாது அதுல ஓடி வரணும் குதிரை விரட்டிட்டு வரணும் குதிரையோட ஓடி வரணும் குதிரையின் ஓரம் வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க ஷார்ட் வைக்கும் போது நம்ம குதிரை வேகத்துக்கு வந்தது எனக்கு இன்னும் அதை வர முடியும் வருத்தம் போறாங்க குந்து வர முடியும் இருந்தது அதுக்கப்புறம்தான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் வெட்டி அவர் வெளியெல்லாம் போனேன்னு ஃபங்க்ஷன் எல்லாம் போனோன்னு அன்பு பாத்துட்டாப்பல இவன் நல்லா இருக்காரு நம்ம அது பண்ணுங்க சார் அடுத்த நான் விட போட்டு வச்சிருக்கேன்டா என்ற எழுத்த கேக்குல நான் அவன் விட மாட்டேன் அப்படின்னு நான் தவிர மாட்டேன் நான் எவ்வளவு வச்சிருக்கேன் இந்த பாட்டுக்கு இந்த காலத்துக்கு நான் முடியாது வச்சிருக்கேன் இல்ல சார் முடிய நான் குறைச்சுக்கவேன் சார் முடியாதுன்னு நான் சரி அங்கிட்டு பார்த்தா ஒவ்வொருவராங்க சார் முடி நல்லா இருக்கு சார் நான் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா இல்லப்பா நான் கேட்கிறேன் ஆனா அது படம் ஆனா சந்தோஷமா இருந்தது சரி நீ பாதிக்க நாள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாங்க டேட்டு இது பண்ணிட்டு இருந்தோம் ஒரு விஷயமா சொன்னோம் அவர் படம் ரிலீஸ் ஆகல ஆனா இத்தனை பேர் இருக்கோம் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களோட வெற்றி படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி வந்து இந்த ஒரு படம் வந்து அடுத்த படம் தான் வரும் இந்த இத்தனை பேர் உங்களை அடுத்து வச்சு படம் பண்றாங்க இதுதான் உங்களோட வெற்றியா பாக்குறேன் ரொம்ப டெடிக்கேட்டிவ் ஆனது ஆனா தான் பார்த்திருக்கோம் சும்மா யாரும் சொல்லல உண்மையிலே அந்த டெடிக்கேஷன் அவருக்கு அவ்வளவு இருந்தது ஏன்னா விஜயகன் சார பார்த்தா எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் நாங்களாம் அவரோட ஒர்க் பண்ணல அவரோட அவளோட பயணிக்கிற எங்களுக்குன்னா இல்லை ஆனா அவர் கேள்விப்பட்டிருக்கோம் நாங்க வந்து டேரக்ஷன் வந்து நான் கம்பெனி ப்ரொடக்ஷன் நான்னு போது எல்லாம் சொல்லும் போது விஜயகாந்த் சார் ஆபீஸ் போனா எப்ப வேணாலும் சாப்பாடு கிடைக்கும் எப்ப வேணாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னாங்க அப்ப நான் என் கம்பெனில சொன்னேன் சார் ஆபீஸ்ல எப்படின்னா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அவர் சாப்பாடு போட்டது இன்னும் வந்துட்டு பாத்தீங்களா அது தொடர்றதுன்னா பாருங்க எவ்வளவு இது நம்ம பண்ணணும்னு சொல்லி அவர் என்ன இன்ஸ்பிரேஷனா அந்த இதுல இருந்தாரு அது வந்து ரொம்ப சுதீஷ் சார் சொன்னாரு விஜயகாந்த் சார் மாதிரி பத்திரிகையரும் மக்களும் அடுத்த ஒரு பேத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு சார் தமிழ்நாடு மக்கள் ரொம்ப ஆன அவரு சார் சென்டிமெண்ட் தூக்கி சார் நாங்க ஏற்க விஜயகாந்த் சாரை வந்து அப்படி தூக்கி வச்சு தமிழ்நாடு கொண்டாடிச்சோம் அதே மாதிரி அடுத்த சமூகம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா தமிழ்நாடு மக்கள் கைவிட மாட்டாங்க சார் பெரிய இடத்துக்கு போறேன் கிடையாது சார் கருப்பான இல்ல சார் அந்த மாதிரி தெரியல அவர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார் அதைதான் எடுத்துட்டு இருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னால வந்து அவரை வச்சு படம் லேட் ஆகுது தாமதம் கண்டிப்பா அந்த குற்றப்புறம் எடுக்கும்போது அந்த கருத்துக்கு அவரை தான் அவரை வச்சுதான் நான் எடுத்த வேற யாருமே அதுக்கு கிடையாது நாம் நாங்க வச்ச வளர்ந்திருக்கு இத்தனை பேர் நாங்கள் அந்த அவரை அவரால் பயன்படுத்தி அதை அறுவடை பண்றோம் இந்த படம் கண்டிப்பா குறைத்தலைவன் பெரிய வெற்றி அடையும் ஆஹ் அது அன்புக்கும் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஆஹ் கேமராமேன் சதீஷ் சார் அவரோட ஒரு படம் நான் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன் டெடிக்கேட்டிவாக ஒர்க் பண்ணுவாரு அவரது முக்கியம் பார்த்துருக்கேன் ரொம்ப அற்புதமா பண்ணாரு இந்த படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கேன் அவரோட வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி இந்த படம் வெற்றி விழாவை சந்திப்போம் நன்றி மேடம் ரொம்ப நன்றி மேடம் என் தவிர குறிப்பிடிக்க அவங்களுக்கு தான் நன்றி சொல்லுவோம் அவ்வளவு அழகா அவங்க வளர்த்துருக்காங்க அவ்வளோ டிசிப்ளின் பண்ணியிருக்காங்க அது கண்டிப்பா ஜெயிப்பார் மேடம் மக்களோட மனசு ஜெயிப்பார் வெற்றி பெறுவார் மேடம் वार्ते के नंजी